வாழ்க பரமாத்மா. ஓம் சிவ சிவ ஓம். வளர்க ஜீவாத்மா. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் நன்றி. ஜோதிடம் என்பது ஒரு மனிதனின் நன்மை தீமை, சாதகம் பாதகம் ஆகியவற்றை அறிய உதவும் ஒரு கலை. சோதிடத்தின் மூலமாக மனிதனின் எண்ணங்கள், செயல்கள், வாழ்க்கை, கல்வி, தொழில், நிதி ஆகியவற்றை பற்றிய தகவல்களை பெறலாம். ஜோதிடத்தின் மூலம் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சாதக பாதகமான பலன்களை பெறலாம். ஜோதிடத்தின் மூலம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள வழிகளை அறியலாம். ஜோதிடத்தின் மூலம் வாழ்க்கையின் நன்மை கிடைக்க என்ன தெய்வ வழிபாடு செய்வது, வாழ்க்கையை சந்தோஷமாகவும் வெற்றிகரமாகவும் ஆக்கி கொள்ள முடியாது. ஜோதிட கல்வியே வாழ்வின் ஆயுதம். ஜோதிட கல்வி மனித வாழ்வின் கேடயம். கிரகங்கள் மனிதனின் வாழ்வில் நன்மையை மட்டுமே செய்யும். எனவே நட்சத்திரங்களை, கிரகங்களை வணங்குங்கள். இவை அன அனைத்தும் உணர்த்துவது A L P என்ற ஜோதிட முறை ஒரு பொக்கிஷம். இவை உணர்ந்து அனைவருக்கும் உணர்த்திய ஆசான் குருநாதர் திரு எஸ் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு சிரம் தாழ்த்தி பாதம் பணிந்து இந்த பிறவி பயனான நன்றியை ஆத்மார்த்தமாக சமர்ப்பிக்கிறேன். மேலும் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் கோச் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.